Hello friends, welcome to Malathi kitchen. இப்போ எங்கள் மாடி தோட்டம் வந்திருக்கோங்க. மொட்டை மாடியில் பூ பறிச்சிட்ருக்கோம். இப்போ ரெண்டு பையனுங்க இப்போ சாட்டர்டே ஸ்கூல் போயிட்டு வந்தாங்க. டியூஷன் லீவு. எப்போயுமே வந்தோடனே ஸ்கூல்லேருந்து வந்தோடனே டியூஷன் போகிறது டைம் சரியாக இருக்கும். இப்போ எனக்கு ஹெல்ப் பண்ண மேலே ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. இந்த மாதிரி லீவ் டைமில் எப்போ ஹெல்ப் பண்ணுவாங்க. சண்டேஸ்லாம் நான் இப்போ வேலையாக இருந்தேன்னா ரெண்டு பேரும் செடிக்கு தண்ணி ஊற்றுவாங்க. மற்ற டைம்லாம் வர்றதுக்கு சரியாக இருக்குது, படிக்கிறதுக்கே டைமு. சாத்துக்குடி ஏற்கனவே நான் பறிச்சிட்டேன் வீடியோவில். இப்போ இருக்கிறத நாங்கள் பறிக்கிறோம், எங்களுக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பறிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி அவங்கக்கிட்டேயே நம்ம செடியெலாம் எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ஜாலியாக இருக்குது. எப்படி நம்ம எப்படி சொல்கிறது, பார்த்தா அவங்களுக்கு புரியும் இப்போது எந்த அளவுக்கு அழகாக பண்ணுவாங்க ரெண்டு பேருன்ட்டு. இப்போது செடிக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ எப்சம் சால்ட்டு போடலாங்க. எப்சம் சால்ட்டு போடுறதுனால செடியெலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பூ வச்சிட்டே இருக்கும், எப்போவுமே பூ வச்சிட்டே இருக்கும். செம்பருத்தி, நித்திய மல்லி, கஸ்தூரி எல்லாமே பூ வைக்கும் நல்லா. அதனால் இது எப்சம் சால்ட்டு போடுறது 15 நாளைக்கு ஒரு வாட்டி போடலாம். மண்புழு உரம் 15 நாளைக்கு ஒரு வாட்டினா இது ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி போடலாம். நான் இது போன வாரம் தான் மண்புழு உரம் போட்ட வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் ஃபஸ்ட்டே வீடியோ எடுத்தது தான் போன வாரம் போட்டது. இப்போ இந்த அளவு போடலாம். அதுவும் செடி கிட்டே எடுத்துன்னு போய் அந்த வேர் பகுதியானதாக போடணும். முதல்ல தண்ணி ஊற்றிட்டு போடலாம். இல்லைன்னா நம்ம போடுற எப்சம் சால்ட்டு தண்ணி ஊற்றும் போது கீழே போயிடாமல் இருக்கிறதுக்காக முதல்ல தண்ணி ஊற்றிடலாம். இந்த அளவு போட்டுகிட்டே வரலாம் எல்லா செடிக்கும். ஃபஸ்ட்லாம் நான் போடுவேன், அவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க, அம்மா குடுமா நான் போடுறேன். இல்லை அவங்க கீழே கொட்டிடுவாங்க, தரமாட்டேன். இப்போ அவங்ககிட்டே கொடுத்ததுனால அழகாக பொறுப்பாக செய்கிறாங்க ரெண்டு பேரும். இந்த அளவு போட்டுகிட்டே வரலாம். இதை வந்து எப்சம் சால்ட்டு தண்ணி பாட்டிலு ஸ்ப்ரேயாக அடிச்சிடலாம். அப்போ தான் செடி நல்லாயிருக்கும். செடிங்களுக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ 2 லிட்டர் பாட்டில் இது 3 ஸ்பூன் போட்டுட்டு பாட்டில் தண்ணி நல்லா குலுக்கி விட்டுடலாம். இப்போ ஸ்ப்ரே பண்ணிடலாம். செடி எப்போயுமே பச்சை பச்சைன்னு நல்லா பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். மழை வந்தால் தான் நம்ம இது மாதிரிலாம் பார்ப்போம் ஃப்ரெஷ்னஸ். இது மாதிரி இந்த மாதிரி பண்ணலாம் நம்ம. குழந்தைங்களுக்கும் ஒரு ஜாலியாக இருக்கும். மற்ற நாள் படிப்பு டியூஷனுங்கும் போது இப்போ அவங்கக்கிட்ட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண எனக்கும் ஒரு ஜாலியாக இருக்குது, அவங்களுக்கும் மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். அதுவே எனக்கு ஒரு சந்தோஷம் தான் எனக்கு. செடிக்கெலாம் அப்படியே தண்ணி ஸ்ப்ரே பண்ணிடலாம். எப்சம் சால்ட்டு போட்டு போகிறதுனால பூவெலாம் கொட்டாமல் இருக்கும். இதேமாதிரி எல்லா செடிக்கும் இது மாதிரி எப்சம் சால்ட்டு அடிச்சுட்டு இன்னும் கூட செடி நிறைய வைக்கணுன்னு ஆசை. இதை பராமரிக்கணுங்க. செடினா அது செடியை ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் நிறைய பராமரிக்கிற வேலைலாம் இருக்குது. இலைலாம் பழுத்து போயிடும், அதெல்லாம் எடுக்கணும். அப்புறம் இப்போ காஞ்சி கொட்டுறதெல்லாம் பெருக்கிறது வாரத்துக்கு ஒரு நாள், இதெல்லாம் வேலை அதிகமாக இருக்கிறனால என்னால் முடிஞ்சது இந்த அளவுக்கு நான் மேனேஜ் பண்ணிட்டு வரேன். இப்போ இன்னொரு கரைசலும் பண்ணிகிட்ருக்காங்க. இது முடிஞ்ச பிறகு அடுத்த வீடியோவில் அது வரும். கற்றாழை வச்சு பூச்சி விரட்டி செடி க்ரோத் நல்லா வரும். அது அந்த வீடியோ அடுத்த இதில் போடுறோம், நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறோம். இது எல்லாத்தையும் முடித்த பிறகு இது தினைக்கும் அரிசி கழுவுன தண்ணி, வெங்காயத்தோல் தண்ணி எல்லாமே இது ஒரு வாரமாக புளிக்க வச்சு வச்சுருக்கேன். புளிக்க வச்சு ஊற்றுறதுனால செடி வந்து நல்லாயிருக்கும், அந்த நல்ல பாக்டீரியாவெலாம் உருவாக்கும். அதனால் இது இந்த மாதிரி புளிக்க வச்சு ஊற்றுனா நல்லாயிருக்கும். ஆனால் தினைக்கும் அது ஊற்றி வைக்கும்போது அந்த மூடி தான் வச்சுருப்பேன். ஏன்னா கொசு வராமல் இருக்கிறதுக்கு மூடி தான் வச்சுருப்போம். இந்த மாதிரி எல்லா செடிக்கும் ஒரு ஒரு கப்பு எப்சம் முதல்ல தண்ணி ஊற்றுறோம், அப்புறம் எப்சம் சால்ட்டு போடுறோம், அப்புறம் இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கப்பு ஊற்றுறோம். இப்போ எப்படி நம்ம வெளியெல்லாம் போயிருந்தால் டயர்ட்னஸுக்கு ஜூஸு, மோர் அது மாதிரி குடிக்கிற மாதிரி இதுவும் செடிகளுக்கு ஒரு எனர்ஜி. அதனால் இது மாதிரி தினைக்குமே 2 நாளைக்கு ஒரு வாட்டி ஊற்றலாம் அரிசி கழுவுன தண்ணி. இது மாதிரி எல்லாமே கலந்து ஒரு வாரம் புளிக்க வச்சு ஊற்றலாம். இது இன்னும் நல்லது. புளிக்க வச்சு ஊற்றுறதுனால செடிக்கு ரொம்ப எனர்ஜிக்காக இருக்கும். அதனால தான் நான் மொத்தமாக கலெக்ட் பண்ணி வச்சு இது மாதிரி மேலே எடுத்துன்னு ஊற்றுறேன். அதில் மாவு புளிச்சு போச்சு, தோசை மாவு. அந்த புளிக்க வச்சதையும் அதுலேயே ஊற்றிட்டு ஒரு 2 கரண்டி மாவு மீந்துடுச்சு, அதையும் அதிலே ஊற்றிடலாம். அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஊற்றிடலாம். இது மிளகா டப்பாவில் வந்து மிளகா விதெல்லாம் அடியில் கொட்டிகிட்டு இருந்தது டப்பாவில், அது வந்து மண்ணில் போட்டு மிளகா செடிக்கு போட்டாச்சு. மிளகா விதை ஏற்கனவே போட்டு மிளகா செடி வந்துச்சு, பச்சை மிளகா செடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.